அவர்களே, இன்றைய பொழிவாளர் பேராசிரியர் முனைவர் ப. கிருஷ்ணனையா அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, சான்றோர்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சிறுபாணாற்றுப்படை என்ற பொருண்மையிலே பேச வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் ப. கிருஷ்ணன் அவர்கள் திருச்சிராப்பள்ளி தந்தை பெரியார் அரசினர் கலைக்கல்லூரியிலே பேராசிரியராக பணி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவர்கள் பெரியார் ஈவேரா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர். இன்று அதே கல்லூரியிலே தான் படித்த அதே கல்லூரியிலே இன்று பேராசிரியராக அவர்கள் பணி செய்கின்றார்கள் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. படித்த கல்லூரியிலேயே பேராசிரியர். இளங்கலை வகுப்பை பெரியார் ஈவேரா கல்லூரியிலே பயின்று முதுகலை படிப்பை திருச்சிராப்பள்ளி ஜமால் முகமது கல்லூரியிலே அவர்கள் நிறைவு செய்தவர்கள். ஆய்வியல் நிறைஞர் நிறைஞர் என்று சொல்லக்கூடிய எம்பில் வகுப்பை திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரியிலே அவர்கள் பயின்றிருக்கிறார்கள். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே முனைவர் பட்ட ஆய்வை அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள். தமிழ் புதினங்களில் தொழிலாளர்களின் பிரச்சனை என்பது அவருடைய முனைவர் பட்ட ஆய்வு தலைப்பு. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக விளங்கிய திருமதி ஆலிஸ் அவர்களிடம் முனைவர் பட்ட ஆய்வை அவருடைய நெறிகாட்டிய நெறி நெறியாளர் பேராசிரியர் ஆலிஸ் அவர்கள் அவருடைய வழிகாட்டுதலிலே முனைவர் பட்ட ஆய்வை நிறைவு செய்தவர்கள். பல ஆண்டுகள் திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி பிறகு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக கல்லூரி ஆசிரியர் தேர்வாணையத்தில் தேர்வு செய்யப்பட்டு அவர் கல்லூரி அரசு பணிக்கு வந்தார். முதன் முதலாக குளித்தலை அரசு கலைக்கல்லூரி, கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரி, அங்கு தன்னுடைய அரசு பணியை தொடர்ந்து பிறகு திருவரம்பூர் அரசு கலைக்கல்லூரியிலே பணி செய்து தற்சமயம் பெரியார் ஈவேரா கல்லூரியிலே அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு பேராசிரியர், தமிழ்துறைக்கு ஒரு தூண் என்று சொல்லக்கூடிய வகையிலே நல்ல பொறுப்பாக செயல்படக்கூடியவர்கள். நான் தமிழ்துறை தலைவராக தந்தை பெரியார் அரசு கலை கலைக்கல்லூரியிலே பணியாற்றிய பொழுது எனக்கு நல்ல பக்கபலமாக இருந்த ஒரு நண்பர்களிலே ஒருவர் பேராசிரியர் கிருஷ்ணன் அவர்கள். அரசு கல்லூரியிலே அதாவது யார், அதாவது வேலை செய்கிறவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள், வேலை செய்யாமல் சும்மா அப்படியே ஓட்டிட்டு போறவங்க போய் போயிட்டு இருப்பாங்க. தனியார் கல்லூரியிலே அதிக வேலை வாங்கிட்டு குறைந்த சம்பளத்தை தருகிறார்கள். செல்ஃப் ஃபைனான்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை, கொத்தடிமைகளை போல. அது மாதிரி அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த அனுபவம்லாம் அவருக்கு உண்டு. அதனால ஒரு முகநூலில் போட்டிருந்தார், மூவா முதல் சம்பளம் மூவாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி இரநூறுவா முதல் முதல்ல வாங்கினேன் என்று எழுதுறார்.
இரண்டாயிரத்தி இரநூறுவாங்க.
ஆனால் நிறைய வேலை போன வேலைகளை வாங்கிட்டு குறைந்த சம்பளத்துக்கு இருப்பாங்க. அரசு கல்லூரியில் நிறைய சம்பளம், ஆனா வேலையை வந்து பார்க்கறவங்க பார்த்தீங்கன்னா உழைக்கிறவர்கள் உழைத்துக் கொண்டே இருப்பார்கள். சொல்லுவாங்க இல்லையா, இந்த உழைப்பாளர் சிலையை பற்றி சொல்லும்போது உழைப்பாளிகள் சிலையிலும் உழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் சிலையிலும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியல்வாதிகள் உழைப்பாளிகளையும் சொல்லுவாங்க. காலையில திடீர்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஐந்து பேர், ஐயா இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வர முடியல அப்படியே திடீர்னு சொல்லுவாங்க. இந்த தற்செயல் விடுப்பு கூட வாய்மொழியாக அலைபேசியில சொல்லுவாங்க. காலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ் இலக்கிய முதன்மை பாடம் மட்டும் இல்லை, பகுதி ஒன்று பாடங்களை பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இருபது முப்பது வகுப்புகளுக்கு போக வேண்டிய ஒரு ஆசிரியர்கள் இருக்கக்கூடியவங்க இருபத்தஞ்சு பேர். திடீர்னு ஒரு பத்து பதினஞ்சு பேர் விடுமுறை போட்டால் என்ன பண்ண முடியும்? கல்லூரி முதல்வர் சொல்லுவாங்க, முதல் இரண்டு வகுப்புகளை கூடுமானவரை வந்து மாணவர்களை விட்டு விட்டுடாதீங்க, வெளி விடாம அதை நடத்துங்க. ஏன்னா பையன் வெளியில போயிட்டோம்னா நடத்துற மற்ற வகுப்புல பாடம் நடத்த விடாம போயிடுவான் அப்படிம்பாங்க. காலையில திடீர்னு ஒரு பத்து பேர் வர முடியலன்னு சொன்னா என்ன செய்யறது? போய் நாங்கள் அந்த காலையில அந்த கால அட்டவணையை பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படி பார்ப்பேன். உடனே அவர் சொல்லுவாரு, ஐயா எது எந்த வகுப்பு போகணுமாங்க ஐயா அப்படின்ட்டு. அது மாதிரி கேட்காமலேயே நீங்க போங்கன்னு சொ- சொன்னா சில பேர் சார் எனக்கு முடியல சார், அப்படி சார் இப்படி சார் அப்படிலாம் சொல்றவங்க இருப்பாங்க. நம்ம போய் அங்கே பார்த்த உடனேயே ஐயா எது வகுப்பு போகணுமாங்க ஐயா அப்படிம்பாரு. அப்படி நல்ல ஒரு ஈடுபாடு மிக்க பொறுப்பான ஒரு பேராசிரியராக இருந்து இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய பேராசிரியர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள். நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பேராசிரியர் இன்றைக்கு பேச வந்திருக்கிறார். ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை அவர் எழுதியிருக்கிறார். பல பன்னாட்டு கருத்தரங்குகளிலெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே ஒரு நாட்டு நலப்பணி திட்டம் என்எஸ்எஸ் சொல்றோம் பாருங்க, அந்த நாட்டு நாட்டு நலப்பணி திட்ட அலுவலராக இருக்கிறார் பெரியார் கல்லூரியிலே. ஒவ்வொரு கல்லூரிக்கும் ஒரு ஓரிரண்டு அலுவலர்கள் உண்டு. அதுல பாரதிதாசன் பல்கலை பல்கலைக்கழகத்தினுடைய சிறந்த நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் என்ற விருது பெற்றவர் அவர் என்பதை இங்கே இந்த என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி பல்வேறு சிறப்புகளை பொருந்திய பேராசிரியர் அவர்கள் சிறுபாணாற்றுப்படை பத்துப்பாட்டிலே ஒரு நூலாக இருக்கக்கூடிய சிறுபாணாற்றுப்படை குறித்து, ஆ, அந்த அதில் வரக்கூடிய பாட்டுடை தலைவன் நல்லியக்கோடனை குறி- குறித்தெல்லாம் பேச இருக்கிறார். பத்து பாட்டிலே ஐந்து ஆற்றுப்படை நூல்கள் உண்டு. அவற்றிலே ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு நூல் சிறுபாணாற்றுப்படை. அதை பேசுவதற்கு நம்முடைய பேராசிரியர் கிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று உங்களுடைய அத்தனை பேர்கள் சார்பிலும் நான் வரவேற்று ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். வருக, நன்றி.